வாழ்க வளமுடன். இயற்கையை எடுத்துக்கொண்டால் அதை 4 பிரிவாக பிரிக்கலாம். முதலாவதாக ஆதிநிலை, இருப்பு நிலை. இதை மத தலைவர்கள் தெய்வம் என்றும் விஞ்ஞானிகள் யூனிஃபைட் ஃபோர்ஸ் என்றும் சொன்னார்கள். இரண்டாவதாக இருப்பு நிலையிலிருந்து தோன்றிய நுண்ணிய அலை விண், அதை ஆகாஷ் என்றும் ஆங்கிலத்தில் எனர்ஜி பார்ட்டிக்கிள் என்றும் கூறுவார்கள். மூன்றாவதாக அந்த நுண்ணிய விண் துகள்கள் ஒருங்கிணைந்து அழுத்தமாக, காற்றாக, வெப்பமாக, நீராக, நிலமாக, பஞ்சபூதங்களாக திணிவு வேறுபாட்டினால் கோடான கோடி கோள்களாக விளங்குகிறது. நான்காவதாக இன்ப துன்ப அமைதி பேரின்ப அனுபவங்களை அடையும் ஓரறிவு முதல் ஆறறிவு வரை தோன்றிய உயிரினங்கள். வாழ்க வளமுடன்.